வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்துதான் உயர்வு தாழ்வு எல்லாமே. நாம் உயர்ந்தோம் என்றாலும் தாழ்ந்தோம் என்றாலும் நம் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகநிலை தான் அதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. சரி, இந்த வீடியோவில் ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வடைந்து நல்ல தன வரவு தன சம்பத்தை பெற்ற ஒரு கோட்டீஸ்வர அமைப்புள்ள ஜாதகம் தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு அந்த ஜாதகம் வருது பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு நம்ம பேசுவோம். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது. இவர் பிறந்திருப்பது துலா லக்கணம். துலா லக்கணத்தில் 4இல் சந்திரன், 5இல் கேது, 8இல் சூரியன், 9இல் புதன் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் குரு செவ்வாய் சனி மற்றும் ராகு. அட்பிரசம் நடைமுறை குரு தசையில புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம். சரி, இவர் நல்ல பொருளாதார ரீதியாகவும் நல்ல செல்வ செழிப்போட எந்தவித பொருளாதார ரீதியாக எந்த நெருக்கடி இல்லாமல் நல்ல ஒரு கோட்டீஸ்வர அமைப்புள்ள ஒரு ஜாதகர் தான். ஒரு மனிதர் நல்ல ஒரு பொருளாதார நல்ல உயர்வடைந்தக்கூடிய ஜாதகம், நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு ஜாதகம். சென்னையில் பிறந்தவர், சென்னையில தான் இருக்காரு. வயது இப்போதைக்கு 45 வயதாகிறது. சரி, இவர் ஜாதகத்தில் ஒரு கோட்டீஸ்வரர் ஆகணும் அப்படின்னாலே பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நான் சொல்றது இல்லை, நிறைய பேர் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த ஜோதிடம் படிக்கிறவங்க, கற்றுட்டு இருக்கவங்க, இந்த ஆர்வம் ஜோதிடத்தில் மிக ஆர்வம் உள்ளவங்க எல்லாருமே ஒரு பேசிக்காக கற்றுட்டு இருக்கவங்க நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, லக்கணாதிபதி லக்கணத்தை மெயினாக லக்கணத்தை சனியோ ராகு கேது தொடர்பு இருக்கக்கூடாது, லக்கணம் வந்து நல்லா சுபகிரகங்களோட தொடர்பு இருக்கணும் அப்படின்றது பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி சப்போஸ் அசுபகிரகங்கள் தொடர்பு இருந்தாலும் கூட அவங்க கோட்டீஸ்வரராக இருப்பாங்க, பொருளாதார ரீதியாக நல்லா உயர்வடைஞ்சிருப்பாங்க, நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க சார். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை லக்கணத்தை சனியெல்லாம் பார்த்துட்டா லக்கணம் கெட்டு போச்சு அப்படின்னு. அப்படியெல்லாம் நிச்சயமாக கிடையாது. லக்கணத்தை சனி பார்த்து கோட்டீஸ்வரான ஜாதகம் இருக்கு. லக்கணத்தில் குரு இருந்தோ அல்லது குரு பார்வை பெற்று ஏழை வீட்டில் குடிசை வீட்டில் வாழ்ந்த ஜாதகமும் நிறைய இருக்கு. சரிங்களா? சரி, இந்த ஜாதகருக்கு ஏன் இவ்வளவு பெரிய உயர்வினை கொடுத்த காரணம், லக்கணத்தை ஏன் இந்த இடத்துல நான் சொன்னா, லக்கணத்தை யார் பார்க்கறான்னு பாருங்களேன். சனி செவ்வாயுடன் கூடி, ராகுவுடன் கூடி, குருவுடனும் கூடி. ஆனா இந்த இடத்துல சனி குருவுடன் கூடினார் அப்படின்றத விட சனி ராகு செவ்வாய் சொல்லக்கூடிய சனிக்கு ஆகாத ரெண்டு அசுபகிரகங்களோட கூடி அந்த சனி மூணாவது பார்வையா லக்கணத்தை பார்க்கணும்.
இது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சனி பார்த்துட்டாரு, ஸோ சனி வந்து பார்த்தனால வந்து லக்கணம் கெட்டு போச்சு, ஸோ வாழ்நாள் ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நிச்சயமா கிடையாது. ஒரு ஜாதகத்துல லக்கணத்தை சுவர்கள் பார்ப்பதை விட, பொதுவா சுபர்னு நம்ம யாரை சொல்லுவோம்? குரு, சுக்கிரன், புதன் மற்றும் வளர்பிறை சந்திரன், இவர் 4 பேர் தான் சுபர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஒரு லக்கணத்தில் இயற்கை சுவர்கள் பார்ப்பதை விட லக்கண சுவர்கள் பார்வை செய்வது அப்படின்றது அந்த லக்கணத்துக்கு வலிமையை அதிகமாக தரும். இது நிறைய இடத்துல நீங்க கேட்டிருப்பீங்களா, இந்த மாதிரி ஒரு விதியை கேட்டிருக்கீங்களான்னு தெரியல, பட் இதுதான் உண்மை. ஏன்னா லக்கண சுபர், இயற்கை சுபர்ன்றது ஒரு பொதுவான கருத்து. லக்கண சுபர் அப்படின்றது அந்த லக்கணத்துக்கு யோகர் அப்படின்னா அந்த லக்கணம் அந்த உயிரை நிச்சயமா அவங்க கெடுக்க மாட்டாங்க. இந்த இடத்துல சனி பார்க்கிறார். இது நிறைய பேர் என்ன சொன்னா, சனி நல்லது செய்யறாருன்னா குரு கூட சேர்ந்துட்டார் சார், கெட்டதை செஞ்சுட்டார் அப்படின்னா செவ்வாய் ராகு கூட சேர்ந்துட்டார் சார், அதனால சனி வந்து பார்த்தது கெட்டு போச்சு. நல்லா இருக்காருன்னா குரு இருக்கிறதுனால நல்லது அப்படின்னு நினைப்போம். நிச்சயமா அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணத்தை யார் பார்க்கறா? சனி பார்க்கறா. சனி இந்த லக்கணத்துக்கு யாரு? சுக பஞ்சமாதிபதி, முதல் தர யோகாதிபதி சனி இந்த லக்கணத்துக்கு. அப்படிப்பட்ட அந்த சனி லக்கணத்தை பார்வை செய்வது ஃபர்ஸ்ட் லக்கணம் சிறப்பு தான். லக்கணத்துக்கு அது சிறப்பு தான். இது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ லக்கணத்தை பார்த்துட்டாரு, லக்கணம் கெட்டு போச்சு, அப்போ என்னது சனி பார்த்தா என்ன சொல்லுவோம்னா அவங்க வந்து சோம்பேறியா இருப்பாங்க, எதுலையுமே ஒரு பிடிப்பு இல்லாம இருப்பாங்க, ஒரு வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டாங்க, ஜாதகம் வந்து சிறப்பா இருக்காது, ஜாதகம் சிறப்பா இருக்காதுன்றா அவங்க வாழ்க்கை தரம் சிறப்பா இருக்காது அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நிச்சயமா அப்படி கிடையாது. எத்தனையோ பேர் இதை நம்மளே பார்த்துருப்போம். நீங்க நிறைய பேர் ஜோசியம் படிக்கிறவங்க கத்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் ஜாதகத்தை பார்ப்போம். லக்கணத்துல குரு இருந்து கஷ்டப்படக்கூடிய ஜாதகங்கள்லாம் இருக்கும். இதே லக்கணத்துல சனியோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ இருந்து கோட்டீஸ்வரன் ஜாதகம் நிறைய இருக்கு. நம்மளே நிறைய பேர் ஜாதகத்தெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அப்போ லக்கணத்தை சனி பார்ப்பது என்னை பொறுத்த தவறே இல்லை சார். லக்கணத்தை சனி பார்ப்பது சிறப்பு தான். இவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோட்டீஸ்வரராக இருக்காரு. இவரே சொந்த உழைப்புல தான் சம்பாதிச்சு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டிருக்கார். சரி, இப்போ நடக்கக்கூடிய தசை என்ன? குரு தசை. இதுக்கு முன்னாடி நடந்தது ராகு தசை. ராகு தசையும் நல்லா பன்மடங்கு உயர்வினை கொடுத்துதான் இருக்கு. ராகு தசையில இருந்தா படிப்படியாக உயர்வினை அடைந்தார். இப்ப நடக்கிறது குரு தசையில புதன் புத்தி இப்ப ஓடிக்கொண்டிருக்கு. குரு தசையும் அப்கோர்ஸ் நல்லா தான் இருக்கு. சரி, ராகு தசை கூட ஓகே. லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல நிற்கிறார். லக்கண யோகாதிபதி சனியுடன் நிற்கிறார். லக்கண யோகாதிபதி சனியுடன் நிற்கிறார் மற்றும் இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குருவுடன் நிற்கிறார். ராகு தசை ஏன் இந்த இடத்துல யோகத்தை கொடுத்துச்சு? ராகு லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல அந்த ராகு இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி கேது ஃபர்ஸ்ட். ஸோ அதே மாதிரி ராகு யாருடன் கூடியிருக்கிறார்? சனி, குரு, செவ்வாய். லக்கணப்படி பார்த்தா குரு அவயோகர், செவ்வாயும் அவயோகர் தான். மிகப்பெரிய ஒரு யோகர்னு துலா லக்னத்துக்கு சொல்ல மாட்டோம். ஆனா ராகு நின்ன இடத்துக்கு 2 கிரகமே யோகர் தான். ராகு நின்ன இடத்துக்கு, அதாவது ராகு தசை தான், ராகு நின்ன இடத்தை தான் இந்த தசா புத்தியா கணக்கு பண்ணணும். லக்கணத்துக்கு ராகு எப்படி இருக்கார், ராசிக்கு எப்படி, லக்கணத்துக்கு எப்படி இருக்கார், ராகுக்கு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அப்ப அந்த ராகு எங்க இருக்கார்? லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல. ராகு நின்ன இடத்துக்கு யோகா யாரு?
பஞ்சமாதிபதி குருவும் பாக்கியாதிபதி செவ்வாய், அந்த ரெண்டு கிரகமும் ராகுடன் பின்னப்பட்டது அப்படின்றது சிறப்பு. ஃபர்ஸ்ட் லக்கணப்படி குரு அவயோகர், செவ்வாய் அவயோகர், அந்த ரெண்டு கிரகமே போய் பாதகத்துல போய் கெட்டது அப்படின்றது இது சிறப்பு. அது லாபஸ்தானம் சொன்னாலும் இந்த லக்கணத்தை அது ஒரு பாதகஸ்தானம் தான். ஸோ அப்போ பாதகத்தில் லக்கணப்படி குரு செவ்வாய் கெடணும் கெட்டுட்டாங்க. ஆனா ராகு தசை நடத்துற ராகுபடி அந்த குரு செவ்வாய் நல்லா இருக்கணும். ஏன்னா நின்ன இடத்து ராகு நின்ன இடத்துக்கு குரு செவ்வாய் நல்லா அழகா அந்த குரு செவ்வாய் ராகுவோட ராகு வீடு கொடுத்த அதிபதி சூரியன் ராகுக்கு 10ல. அப்போ இந்த ராகு தசையை பன்மடங்கு கொடுத்து இப்போ ஒரு டவுட் வரும், சார் ராகு கூட சனி நிற்கிறாரு. இருக்கட்டும் சார், சனி ஒருத்தர் மட்டும் நின்றிருந்தார், சனி ராகு மட்டும் நின்றிருந்தார் ராகு தசை கெடுக்கும்னு சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல ராகுக்கு நன்மை பயக்கக்கூடிய கிரகம் குருவும் செவ்வாயும் பின்னப்பட்டு நிற்கிறாங்க. ஏன் ராகுக்கு நன்மை பயக்கும்னு சொல்றேன்னா, ராகு நின்ன இடத்துக்கு அவங்க யோகர் குருவும் செவ்வாயும். ஸோ அந்த சனி இருக்கிறனால பெருசா ஒன்றும் கெடுபலன் இல்லை. ராகு தசையும் நல்ல உயர்வினை கொடுத்தது. அடுத்து நடக்கக்கூடியது இப்ப நடக்கக்கூடிய குரு தசை. குரு தசை நல்லா இருக்குமா? ராகு தசையை காட்டிலும் பன்மடங்கு உயர்வினை கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்யம் பெற்றதுதான் இந்த குரு தசை. நம்ம நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, துலா லக்கணத்துக்கு குரு தசை வரக்கூடாது. குரு வந்து முதல் தர அவயோகரா துலா லக்கணத்துக்கு வருவாங்க. குரு தசை வந்தா அவ்வளவுதான், 16 வருஷம் கஷ்டம் தான். குரு கஷ்டத்தை கொடுப்பார், கடனை கொடுப்பார், நோயை கொடுப்பார், எதிரியை கொடுப்பார். அதெல்லாம் ஒரு பொதுவான விதி. ஏன்னா துலா லக்கணத்தை பொறுத்த திருதிய ரோகாதிபதி 3 6 கூடிய ஆறாம் இடம்ன்றது எதிரி ஸ்தானம், வம்பு வழக்கு ரோக ருண வம்பு வழக்கு ஸ்தானம் நம்ம சொல்லலாம். அது உண்மை. அதை கொடுக்குமா கொடுக்காதா, அதை கொடுக்குமா கெடுக்குமா அப்படின்றது தான் கான்செப்ட். அவரோட ஆதிபத்தியத்தை இந்த இடத்துல கெடுக்குமா கொடுக்குமா அப்படின்னா, இவர் இந்த லக்கணத்துக்கு குரு ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்க்கணும். அவயோகர் 3 6 கூடியது 2 மறைவு ஸ்தானத்தின் அதிபதி அந்த குரு. அந்த குரு எங்க நிக்கிறார் அப்படின்னு பாருங்க. லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல குரு நிக்கிறார். அது ஒரு லாபஸ்தானம் சொல்லுவோம். ஆனா இந்த சரராசி சர லக்கணத்துக்கு அது ஒரு பாதகஸ்தானம்னு பெயர். அப்ப 3 6 கூடிய முதல் தர அவயோகாதிபதி பாதகத்தில் நின்றால், அதாவது ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பாதகத்தில் நின்று தசாபுத்தி நடத்தினால் பாதத்தை மட்டும்தான் செய்யும். அதே ஒரு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பாதத்தில் நின்றால் சுபயோகத்தை மட்டும்தான் கொடுக்கும். இதுதான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்றாங்க. கெட்டவன் கெட்டிடில் அப்படின்றது கெட்ட கிரகம் கெடணும், அது எந்த இடத்துல கெடுதுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஜாதகக்காருக்கு குரு தசை அப்படின்றது சிறப்பினை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமா கொடுக்கும். ஏன்னா முதல் தர அவயோகாதிபதி பாதகத்தில் போய் கெட்டு போயிட்டார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ராசிப்படி பாருங்க, ராசிக்கு என்ன மகர ராசி. மகர ராசிக்கு குரு யார்? அதே அவயோகாதிபதி தான். திருதிய விரையாதிபதியா ராசிப்படியும் வருவார். அந்த ராசிப்படி ராசிக்கு எட்டுலையும் கெட்டார். லக்கணப்படி கெட வேண்டிய கிரகம் கெட்டு போச்சு, ராசிப்படியும் கெட வேண்டிய கிரகம் கெட்டு போச்சு. அப்ப விதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கும் மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கும் அழகா அந்த கிரகம் நிற்கிறது.
இது ஃபர்ஸ்ட். ஒரு தசை நடத்துதுன்னா, ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது விதி மதி கதி மூணுத்தையும் பார்க்கணும் சார். விதினா என்னன்னா லக்கணம், மதினா என்னன்னா ராசி, சந்திரனை குறிப்பது, கதினா நிற்கக்கூடிய நிலை. இந்த நிலை என்னவா இருக்கு? நிலை அப்படின்றது கதி அப்படின்றது நிற்கக்கூடிய நிலை. அந்த கிரகம் யாருடன் கூடப்பட்டிருக்கு, அது தசை நடக்கக்கூடிய அந்த தசாநாதனுக்கு யோகரோட கூடியிருக்கா, அவயோகரோட கூடியிருக்கா? லக்கணத்துக்கு பார்க்கக்கூடாது, தசாநாதனுக்கு பார்க்கணும். ஏன்னா தசாநாதன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு ஒரு 16 வருஷம் குரு தான் இவருக்கு, இந்த ஜாதகருக்கு ஹீரோ. அப்ப அந்த குரு நல்லா, குரு நன்மையை கொடுப்பாருன்னா குரு நன்மையான பிளானட்டோட கூடி இருந்தா மட்டும் தான் நன்மையை கொடுப்பார். அப்ப குருக்கு நட்பு கிரகம் யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயோட பின்னப்பட்டு குருக்கு இன்னொரு நட்பு கிரகம் சூரியன். அந்த சூரியன் குருவுக்கு கேந்திரத்துல, குருவுக்கு 10ல, ஸோ கேந்திரத்துல அமரப்பெற்றது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இன்னொன்னு, இந்த இடத்துல சனி நிற்கிறாரு சார், அப்ப தப்பு இல்லை அப்படின்னா நிச்சயமா தப்பு இல்லை. பெரிய கெடுபலன் அப்படின்னு சனி குரு சனி தொடர்பு அப்படின்றது பெரிய கெடுபலன்லாம் கிடையாது. அந்த செவ்வாய் இல்லாமல் இருந்திருந்தால் வேண்டாலும் அது வேணா கெடுபலனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பட் இந்த இடத்துல இல்லை. ஏன்னா லக்கணப்படி குரு அழகாத அமர்ந்து, ராசிப்படி குரு அழகாத அமர்ந்து, கதி என்று சொல்லக்கூடிய அந்த குருக்கு யோகங்களோடு தொடர்பு பெற்று இருப்பது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு யோகம் தான். ஸோ அப்போ டெஃபினட்டா இந்த ஜாதகத்துக்கு குரு தசை நன்மையை செய்யுமா? 100% நன்மை செய்யும். அப்ப இந்த பொருளாதார ரீதியாவோ இல்லை தொழில் ரீதியாவோ முடக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா? நிச்சயமா கிடையவே கிடையாது. குரு தசை பன்மடங்கு உயர்வினை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏதாவது எது அப்போ இந்த இடத்துல ஆறுக்கூடிய தசையாச்சே, ஏதாவது கடன் வந்துருமா, நோய் வந்துருமா, வம்பு வழக்கு வருமா? எதுவுமே வராது. அதெல்லாம் ஒரு பொதுவான அமைப்பு. ஆறாம் அதிபதி தசை நடந்தால் கடன் வரும், நோய் வரும்ன்றது ஒரு பொதுவான அமைப்பு. அப்போ 5 கூடிய அதிபதி 5ஆம் இடம்ன்றது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ 5ஆம் அதிபதி தசை நடக்க எல்லாருமே அதிர்ஷ்டம் வந்து கொட்டிடுதா அப்படின்னா நிச்சயமா கிடையாது இல்லவா? அதே கான்செப்ட் இந்த இடத்துல 5 கூடிய அதிபதி தசை நடந்தாலும் அது நன்மையா இருந்தால் மட்டும்தான் நன்மையை செய்யும். அதே மாதிரி 6 கூடிய அதிபதி தசை நடந்தாலும் அது நன்மையா இருக்கா தீமையா இருக்கான்றதை பொறுத்து. அந்த கிரகம் வலுத்து நின்றால் அப்ப 6ஆம் இடத்து வேலையை செய்யும். அந்த கிரகம் கெட்டு இருந்தால் அது யோகத்தை, சுப யோகத்தை செய்யும். இவ்வளவுதான் விஷயமே ஜோசியத்துல. ஸோ அப்போ இந்த குரு எங்க இருக்கார்? 6க்கு 6இல் மறைந்து லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் அமர பெற்றிருப்பது அப்படின்றது சிறப்பு தான். ஸோ அந்த இடத்துல ராகு நிற்கிறார் சார், சனி நிற்கிறார் சார், செவ்வாய் நிற்கிறார், யார் நின்றிருந்தாலும் சரி லக்கணத்துக்கே குரு அவயோகர் தான். ஆனால் நிற்கக்கூடிய நிலை அழகாக இருக்கிறனால் கெட்டவன் கெட்டியில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்வாங்க. இதுதான் சார் அந்த ராஜயோகம். மிகப்பெரிய ஒரு அமைப்பு இந்த குரு தசை நிச்சயமா கொடுக்கும். இதுதான் விஷயம். சரி, இப்போ அடுத்த ஒரு கேள்வி வரும், சார் அதெல்லாம் ஓகே, அப்போ அடுத்து வர சனி தசை நல்லா இருக்குமா? அப்போ சனி வந்து ராகு செவ்வாய் லக்கணத்தை அவயோகம்னு சொல்லுவாங்க, குருவுடன் கூடிட்டு சனி தசை சிறப்பாக இருக்குமா கெடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். சனி தசையை பொறுத்த இந்த ஜாதகர் நல்லா இருக்குமா? நிச்சயமா நல்லா இருக்கும். என்ன காரணம்னா லக்கணப்படி சனி அமர்ந்தது ஒரு வகையில தவறு. என்ன காரணம்னா லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி சனி, சுக பஞ்சமாதிபதி, அவர் போய் பாதத்துல நிற்பது தவறு.
குரு நின்னதை சிறப்பாக கொடுக்கும். ஆனால் அது ஆக்சுவலி ராகுவும் அதுதான் நிற்கிறார். ராகு தசை நல்லா இருந்தது, குரு தசை அந்த தான் நிற்கிறார், குரு தசையும் நல்லா இருக்கும். அடுத்து ஒரு சனி தசை நல்லா இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு வளர்ச்சின்றது சனி தசையில இருக்காது. சனி தசை டோட்டலாக கெடுத்துடும், ஜீரோ ஆக்கி விட்டுருன்னு அர்த்தம் கிடையாது. இந்த அளவுக்கு வலிமை, இந்த அளவுக்கு ஒரு உயர்வை கொடுத்த குரு தசை இதே அளவுக்கு அந்த சனி தசை நன்றாக இருக்குமா அப்படின்னா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு தான். என்ன காரணம், லக்கணப்படி முதல் தர யோகாதிபதி சுக பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்கணத்துக்கு 11ஆம் இடம் பாதஸ்தங்கள் அமர்ந்தது தவறு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ராசிப்படி ராசி அதிபதி ராசி எட்டில் கெட்டதும் தவறான ஒரு விஷயம் தான். இது ரெண்டு. ஆனா இதுல ஒரே ஒரு சிறப்பு அம்சம் என்ன, லக்கணப்படி அந்த லக்கணாதிபதி பாக்கிய திரிகோணத்தில் பாக்கியாதிபதி கூடியிருப்பது சிறப்பு. அந்த சனிக்கு இப்ப யோகர் யார்? இப்ப நம்ம குரு தசை நடக்கும்போது நம்ம என்ன சொன்னோம், குருக்கு யோகர் யாருன்னு பார்க்கணும். இப்ப சனி தசை சனிக்கு யோகர் யாருன்னு பார்க்கணும். சனிக்கு யோகர் முதல் தர யோகாதிபதி சுக்கிரன் தான், அடுத்தது புதன் தான். அந்த சனிக்கு லாபமனையில் இருப்பது லக்கணப்படியும் அவங்க அழகா லக்கணத்துக்கு அழகா பாக்கியத்துல, சனி தசாநாதனுக்கும் அழகா சனிக்கு லாபத்தில் இருப்பதனால் தலைக்கு வந்தது தலப்பாவோட போன கதையா பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய லெவலில் பெருசா நஷ்டங்கள் ஒன்றும் மிகப்பெரிய சரிவு பாதையை நோக்கி போயிட மாட்டார். இந்த அளவுக்கு அது உயர்வினை கொடுக்காது அப்படின்றதுதான் விஷயமே தவிர மிகப்பெரிய ஒரு கெடுபலனை கொடுக்கும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதகட்டத்தில் ஒரு பொருளாதார ரீதியாவோ இல்லை தன வரவோ தன சம்பாத்தி நல்ல வலிமையாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஜாதகத்தில் லக்கணாதிபதி லக்கணத்தை சுபர்கள் பார்க்குறார்களா அசுபர்கள் பார்க்குறாங்கன்றா விட லக்கண சுபர்கள் பார்க்குறாங்களா பாருங்க. இது ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று. அட் the same time ஒரு ஜாதகத்தில் ரெண்டு விஷயம் தான் சார். ஒன்று வந்து அடித்தளமாக கிரக அமைப்பு அவன் பிறக்கும்போது எப்படி இருக்குன்றது ஒன்று. ரெண்டாவது நடைமுறையில் தசாபுத்தி. ரெண்டுமே சப்போர்ட்டபிள் பண்ணிடுச்சுன்னா நிச்சயமாக மிகப்பெரிய வாழ்க்கையில உயர்வடையக்கூடிய ஐஸ்வர்யமான ராஜயோக ஜாதகம் தான் சார் அவங்களுக்கு. இந்த ஜாதகத்தை அடித்தளமா என்ன விஷயம், லக்கணம், லக்கணாதிபதி யார், சுக்கிரன். சுக்கிரன் பாக்கிய திரிகோணத்தில் அமர்ந்தது சிறப்பு ஒன்று. ரெண்டாவது பாக்கியாதிபதி என்று கூடப்பட்ட சிறப்பு. அப்ப லக்கணாதிபதி 9ஆம் இடத்தில் அமர்ந்து அது வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி பெற்றிருப்பது 1 9 தொடர்பு 9ஆம் இடத்தில், இது சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது லக்கணத்து அவயோகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சூரியன். இந்த 3 கிரகமே கெட்டு போச்சு. அப்ப இது எதிரிக்காரன்றது பெருசா ஒன்றும் வலுக்கவே இல்லை. எதிரிக்காரன் குரு தான், குரு பாதத்துல போய் நிற்கிறார். செவ்வாய் இன்னொரு ஆப்போசிட் பிளானட், அவரும் பாதத்துல நிற்கிறாரு. இன்னொன்னு பாதகாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் அவர் 8ல போய் கெட்டு போயிட்டார். ஸோ அடித்தளமா கிரக அமைப்புகள் நன்றாக அமரப்பெற்றிருப்பது, பிளஸ் நடைமுறை தசாபுத்தியும் நன்றாக இருக்கிறது. சரிங்களா? ஸோ ஒரு ஜாதகத்துல 9 கிரகமும் நல்ல கிரகம் தான், 12 ராசியும் நல்ல ராசி தான், 27 நட்சத்திரமும் நட்சத்திரம் தான். இதில் இந்த நட்சத்திரத்துல பிறந்தா யோகம், இந்த நட்சத்திரத்துல பிறந்தா தோஷம் அப்படியெல்லாம் நிச்சயமா கிடையாதுங்க. பிறக்கும்போது பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், அந்த லக்கணத்துக்கு ஏற்ப 9 கிரகத்தின் நிலை, நடைமுறை உள்ள தசாபுத்தி, இது நன்மையாக இருந்தால் நிச்சயமாக ராஜயோகம் படைத்த ஒரு அமைப்புள்ள வாழ்க்கையை நிச்சயம் வாழ முடியும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.